பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு நடிகர் விஜய் நடத்தும் பாராட்டு விழா சென்னையில் இன்று நடைபெறுகிறது. கட்சி தொடங்கிய பின்னர் நடைபெறும் முதல் மாணவர் சந்திப்பு என்பதால் விஜய் என்ன பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சட்டப்பேரவை தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியரை தேர்வு செய்து அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதை கடந்த ஆண்டு நடிகர் விஜய் தொடங்கினார். அப்போதே அரசியலுக்கு விஜய் ஆயத்தமாகிவிட்டார் என பேசப்பட்ட நிலையில் அதை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியையும் விஜய் தொடங்கிவிட்டார். இந்நிலையில் இந்த ஆண்டு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழா இன்றும் ஜூலை மூன்றாம் தேதி என இரண்டு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்டமாக இருபத்தோரு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்கும் விழா சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெறுகிறது. அரியலூர், கோவை, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இன்றைய விழாவில் பங்கேற்கின்றனர். வெளியூரில் இருந்து வந்து செல்பவர்களுக்காக கட்சி நிர்வாகிகளே வாகனங்களை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. புகைப்படத்துடன் கூடிய பாஸ் இருப்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் எனவும், மாணவ மாணவியருடன் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் எனவும், செல்போன், பேப்பர், பேனா ஆகியவற்றை அரங்கிற்குள் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்கு மதிய உணவாக சாதம், கதம்ப சாம்பார், வத்தக்குழம்பு, தக்காளி ரசம், மோர், உருளை காரக்கறி, மணிலா பொரியல், அவியல், இஞ்சி துவையல், ஆனியன் மணிலா, தயிர் பச்சடி, அப்பளம், வடை, வெற்றிலை, பாயாசம் ஆகியவை இடம்பெறும் என கூறப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியை மாலை ஆறு மணிக்கு முன்பாக முடிக்க வேண்டும் என திட்டமிட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் பொன்னாடை போர்த்தி பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி வாழ்த்து தெரிவிக்க உள்ளார். காலை பத்து மணி அளவில் மாணவர்களிடையே பத்து நிமிடம் விஜய் உரையாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த விழாவில் அம்பேத்கரையும் பெரியாரையும் படியுங்கள் என மாணவர்களுக்கு விஜய் அறிவுரை வழங்கிய நிலையில் அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் நடைபெறும் முதல் மாணவர் சந்திப்பில் என்ன பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கட்சி தொடங்கிய பின்னர் முதல் மக்கள் சந்திப்பாக கள்ளக்குறிச்சி சென்று வந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கள்ளச்சாராய சம்பவத்தின் தாக்கம் குறித்து மாணவர்களிடம் உரையாடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செந்தில் ராஜா.